Welcome to Laiq View Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம குட் பேட் அக்லி படத்துலேருந்து எக்ஸ்க்ளூசிவான ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆயிருக்கு. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸ் பார்த்துட்டு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மரண பங்கமான வெறி ஏறுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குட் பேட் அக்லி படத்தோட அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விகடன் மேகசின்லேருந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டில்ஸ்க்கான ஸ்பான்சர்ஸ் வந்து விகடன் மேகசின் தான் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டில்லையுமே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி ரிலீஸ் பண்ண இந்த ஸ்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டாசாக இருந்துச்சு, மரண பங்கமாக இருந்துச்சு. ஸோ இதை பார்க்கும்போது படம் எப்படா ரிலீஸ் ஆகும், ஏப்ரல் 10 எப்படா வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஹைப் கிளம்புது. ஸோ ட்ரெய்லர் அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் தான். அது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் சொல்லிட்டாரு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன தகவல் கிடச்சிருக்கு அப்படின்னா, ட்ரெய்லரை கட் பண்ணி படத்தில் நடித்த டெக்னீஷியன்ஸ் மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஸ்டார் கேஸ்ட்லாம் இந்த ட்ரெய்லரை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு மிரண்டு போயிருக்காங்க. எஸ்பெஷலி வந்து நம்ம தலைவர் அவர்களும் பார்த்துருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ ட்ரெய்லரை பார்த்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான மிரட்டலான ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணி வச்சிருக்காங்களாமா. வெறித்தனமான ஒரு சம்பவம் பண்ண போகுது ஏப்ரல் 10 அப்படின்ற மாதிரி இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக இந்த ஒரு விஷயம் தான் பயங்கரமான வெயில் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டில்ஸ் வேறு ரிலீஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஹைப் ஏற்றி விட்றாங்க. ஸோ அதே மாதிரி இன்டர்வியூஸை பொறுத்தளவுக்கு பயங்கரமான இன்டர்வியூஸ் எல்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பார்த்தீங்கன்னா இன்டர்வியூஸ் வந்து எதுவுமே கிடைக்கல இன்னும். ஸோ ஏன்னா இந்த படத்துக்கு இன்டர்வியூ கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து என்ன பிளான் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. இன்னும் இந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ கொடுத்தா நல்லா இருக்குமா, இல்லை வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஸ்பாயில் ஆயிருமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க போல. அதனால ட்ரெய்லர் மட்டும் ரிலீஸ் பண்ணிடலாம்ன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க போல. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்டர்வியூமே வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட ட்ரெய்லரை தலைவர் பார்த்துட்டாரு அப்புறமே ஒரு தகவல் கிடச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.